பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, தர்ஹீமுல் முனாதா. தர்ஹீமுல் முனாதா. முனாதானா தெரியும். முனாதா என்ன அர்த்தம்? நிதாவுடைய எழுத்திற்கு பின்னால வரக்கூடிய வார்த்தை. எப்படிதானமா? இது வந்து நிதாவுடைய எழுத்து, இது என்னது? முனாதா. தர்ஹீம்னா என்ன அர்த்தம்? இது மாலி வந்து ரஹமன்னு இருக்கும். ரஹம அர்த்தம். ரஹம அப்படின்னா குறைத்தான். இந்த ரை போடணும். இந்த ரை போட்டா நாயா போயிருவோம். குறைத்தான் என்ன அர்த்தம்? முனாதாவுடைய முனாதாவை குறைத்தல். தர்ஹீம்னா குறைத்தல், முனாதானா முனாதாவை குறைத்தல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, யா ஹாரிசு, ஒரு ஆள் பேரு ஹாரிசு. இவரை நம்ம கூப்பிடும் போது எப்படி கூப்பிடலாம்? யா ஹாரிசுன்னு கூப்பிடலாம். இதுதான் முனாதா. இந்த முனாதாவுடைய கடைசி எழுத்தை போக்கிட்டு யா ஹாரி அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம்? கூப்பிடலாம். சில வீடுகள் என்ன செய்வாங்கம்மா, பேரை வந்து முழுமையா கூப்பிடாம, இப்ப பெனாசிர் அம்மா எப்படி தெரியுமா கூப்பிடும்? பெனா. அப்ப இந்த முனாதாவுடைய கடைசியை போக்குவது கூடும். முனாதாவுடைய கடைசியை என்ன செய்யலாம்? போக்குவது கூடும். இதுக்கு பேர் தான் தர்ஹீமுல் முனாதான்னு சொல்லுவாங்க. தர்ஹீமுல் முனாதா அப்படின்னாலே முனாதாவுடைய யா ஹாரிசுன்னு சொல்றது கஷ்டமா இருக்குதா, லேசுக்காண்டி என்ன செய்யறாங்க? ஒரு எழுத்தை என்ன செய்யறது? போக்குறது. கிதாப்ல பாருங்க, யஜூசு தர்ஹீமுல் முனாதா, முனாதாவை தர்ஹீம் செய்வது கூடும். கட்டாயம் கிடையாது. யாஹாரின்னு தான் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. என்ன செய்யலாம்? யாஹாரிசுன்னு கூப்பிடலாம், கடைசி எழுத்தை போக்கிட்டு யாஹாரி அப்படின்னு கூப்பிடலாம். தர்ஹீமு, தர்ஹீம் என்பதாகிறது ஹதுஃபுன் ஃபி ஆஹிரில் முனாதா. இங்க பாருங்க, முனாதாவுடைய கடைசி எழுத்தை போக்குவதாக இருக்கும். எதற்காக போக்குறோம்? தஹ்ஃபீஃபி, லேசுக்காக வேண்டி. ஹஃஃபஃப அப்படின்னா லேசாக்கினான். ஹஃஃபஃப உடைய மஸ்தர் தான் தஹ்ஃபீஃப், லேசாக்குதல். லேசாக்குவதற்காக வேண்டி முனாதாவுடைய கடைசி எழுத்தை போக்குவது கூடும். அதுக்கு பேர் தான் தர்ஹீமுல் முனாதா. கமா தக்கூலு, நீ சொல்வதை போன்று. இங்க பாருங்க, யா மாலிக்கு, யா மாலிக்கு, யா மாலிக்கு என்பதில் காப்பு போக்கிட்டு எப்படி படிக்கிறது? யா மாலி.
தக்கூனு ஃபி மாலிக், மாலிக் என்பதிலே யா மாலிக். வஃபி மன்சூர், மன்சூர் என்பதிலே யா மன்சூர். வஃபி உஸ்மான, உஸ்மான் என்பதில் யா உஸ்ம என்று சொல்வதை போன்று. முனாதாவுடைய கடைசி எழுத்தை போக்குவதற்கு பெயர் தான் என்ன பெருமா? தர்ஹீமுல் முனாதா. இது வந்து வாஜிப் அல்ல. போக்கலாமானா என்ன செஞ்சுக்கலாம்? போக்கி கொள்ளலாம். இங்க பாருங்க, யா மா, நல்ல ஏறாப்பு பாருங்க, யா மாலிக். கேப்பு போய்கிட்டா என்னமா இருக்குது? என்ன இருக்குது? யா மாலி, யா மாலி. அடுத்து பாருங்க, யா ஹாரிசு. சேய போய்கிட்டா அப்படின்னா என்ன இருக்குது? யா ஹாரி. யா உஸ்மான, உஸ்மானு. இங்க பாருங்க, அலிஃப் நூன போய்கிட்டா அப்படின்னா என்ன இருக்குது? மீமுக்கு என்ன இருக்குதுன்னா ஃபத்தஹ் இருக்கு. யா உஸ்ம. இப்ப அந்த முனாதாவுடைய கடைசி எழுத்தை போக்கிய பின்னால் இந்த எழுத்துக்கு என்ன ஏராப்பு செய்கிறது? இப்ப கடைசியில் எடுக்கலாமா? அந்த எழுத்திற்கு என்ன ஏராப்பு செய்வது அப்படின்னா கடைசி எழுத்தை போக்கிய பின்னால் என்ன இருக்குதோ அதே நம்ம என்ன செஞ்சிடலாம்? கொடுத்துடலாம். ஒண்ணு விளக்குதாங்க. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். முனாதா வந்து முஃப்ரதாக இருந்தால் யா செய்து என்னதான் செய்யணும்? ரஃபு தான் செய்யணும் படிச்சிருக்கிறோம், அப்படிதானே? இங்க ரஃபு தான் செஞ்சிருக்கோம். எல்லாத்துலயும் பாருங்க என்ன இருக்குது? ரஃபு இருக்கலாமா? இப்ப அந்த ரஃபு எழுத்த நம்ம போய்கிட்டோம். இப்ப முன்னால இந்த லாம் இருக்குது, இந்த ரா இருக்குது, இந்த மீம் இருக்குது. இப்ப இதுல வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ரெண்டு வகையான ஏராபுகள் கொடுக்கலாம். ஒன்று வந்து கடைசி எழுத்தை போக்கிய பின்னால் என்ன இருக்குதோ அதே நம்ம என்ன செஞ்சிடலாம்? கொடுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா யா மாலு. முனாதாவுடைய கடைசிக்கு நம்ம என்ன செய்யணும்? ரஃபு செய்யற மாதிரி யா மாலு, யா ஹாரு, யா உஸ்மு. என்ன செய்யலாமா? லம்மும் கொடுக்கலாம். இந்த ரெண்டுமே கூடும். அப்ப கடைசி எழுத்தை போக்கிய பின்னால் என்ன ஏறாவும் கடைசியில் இருக்குதோ அதை கொடுக்கலாம். இது வந்து அசல், அசல் ஏறா. இது வந்து என்னது? முனாதாவுடைய கடைசிக்கு லம்மு கொடுக்கணும். அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம்? லம்மு கொடுக்கணும். விளங்குதா? பாருங்க, ஆஹிருல் முனாதா அல் முரஹமி. இது வந்து தர்ஹீம் செய்யப்படாத முனாதா, கடைசி எழுத்து போக்கப்படாத முனாதா. இதெல்லாம் என்னது? கடைசி எழுத்து போக்கப்பட்ட முனாதா. அப்ப இதுக்கு பேர் என்ன செய்வாங்க?
முனாதா அல் முனாதா அல் முரஹம், தர்ஹீம் செய்யப்பட்ட முனாதா. இது வந்து தர்ஹீம் செய்யப்படாத முனாதா. ஏன்னா எல்லா இடத்தும் அப்படி இருக்கு. இப்ப பாருங்க என்ன சொல்றாரு, இந்த தர்ஹீம் செய்யப்பட்ட முனாதாவுடைய கடைசியில் அசல் ஏராபையும் கொடுக்கலாம், அல்லது என்ன செய்யலாம், முஃப்ரதுக்கு என்ன ஏராப் கொடுப்போம், லம்மு கொடுப்போம். அதே லம்மையும் நாம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். பாருங்க, ஆஹிருல் முனாதல் முரஹமி, தர்ஹீம் செய்யப்பட்ட முனாதாவுடைய கடைசி ஆகிறது யஜூசு ஃபீஹி, அதிலே கூடும், அல்லம்மு, லம்மு செய்வது கூடும். லம்மு செய்வது ஏன் செய்யறோம்? முனாதா முஃப்ரதாக இருந்தால் கடைசிக்கு நம்ம என்ன செய்யணும், லம்மு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் லம்மு செய்வது கூடும். யா மாலு, யா ஹாரு, யா உஸ்மு அப்படின்னு. அதே நேரத்தில் வல் ஹரக்கத்துல் அசலியத்து, பூர்வீகமான ஹரக்கத்துல என்ன அர்த்தம்? தர்ஹீம் செய்வதற்கு முன்னால கடைசி எழுத்துக்கு முந்திரத்துக்கு என்ன ஏராப் இருக்குதோ அதே ஏராப நம்ம என்ன செஞ்சிடலாம், காஃப போக்கிட்டா யா மாலின்னு இருக்கு, யா மாலினே படிக்கலாம். யா ஹாரிசுல ஹே ரே சேய போக்கிய பின்னால ரேக்கு கசர் இருக்குது, அதே கொடுக்கலாம். உஸ்மான் இருக்குது, அதே உஸ்மா கொடுக்கலாம். வல் ஹரக்கத்துல் அசலியத்து ஃபதகூலு ஃபீ யா ஹாரிசு, யா ஹாரிசு என்பதிலே நீ சொல்லுவாய், யா ஹாரி அல்லது என்னது யா ஹாரு, பில் லம்மிர் ராயி, ராவுக்கு லம்மை கொண்டு, வ கஸ்ரிஹா, அந்த ராவுக்கு கசரை கொண்டு, வஹுவல் ஹரக்கத்துல் அசலியத்து, கசர் செய்யறோம்லாமா, இதுதான் அசல் ஏரா. இங்க கசர் தான் அசல் ஏரா. இங்க வந்து உஸ்ம மா மீமுக்கு ஃபத்தக இருக்குது, இந்த ஃபத்தக தான் என்னது அசல் ஏரா. இந்த லம்மு வந்து என்னது முஃப்ரதான முனாதாவிற்கு லம்மு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் லம்ம கொடுக்கணும். அப்ப அசல் ஏராவையும் கொடுக்கலாம், லம்மும் செய்யலாம். இந்த ரெண்டுமே என்ன செய்யும், தாராளமா போடும்.